ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
தேவகி ரோகிணியை ஈண்டெடுத்தாங்களே, தாய் தந்தை யாரு?
சொல்கிறேன்மா.
போட்டு.
அம்மா, 10 மாதம் தான் சுமந்து, அம்மா தான் சுமந்து. தந்தையாரோ பேரே சொல்வேன் ஏன் தோழி பெண்ணே. அடியே 300 நாள் சுமந்து நாள் சுமந்து. அடியே எனக்கு
அம்மா, இந்த அழகான தேவகி ரோகிணியை ஈன்றெடுத்தாங்களே, தாய் தந்தை யாரு?
அம்மா, அடியே சூரசேர மன்னனுக்கும் கோகிலா தேவிக்கும் நாங்களும் 4 பேர் பிறந்தோம்.
அம்மா தங்க தொட சொல்லு. சூரசேன மன்னனுக்கும் கோகிலா தேவிக்கும் நான்கு பேர் சொல்றீங்க, யார் யாரம்மா?
ஆமாடி. ஆமாமா, கந்தன் கம்சன் என்று சொல்லக்கூடிய
ஓ ராஜ கஞ்சன் கம்சன், ஆலக்குடி நாடு
ஆமா நாடு சூராம்பு தேசம். சூராம்பு தேசம் மச்சுமா நகரம் ஆண்டு வரக்கூடிய 2 ஆண் குழந்தைகள் இருந்த பெண் குழந்தைகள் நாங்கள் பிறந்தோம்.
மச்சுமா நகரம். அப்படி ஆண்டு வந்தாலும் 2 பேர் ஆண் குழந்தைகள், 2 பேர் பெண் குழந்தைகள் அப்படின்னு அண்ணன்.
ஆமா
அப்படி இருந்தாலும் ஏமா, அப்படி இருந்தாலும் உங்க தாய் தந்தை இருக்கிறாங்களா?
ஆமா, என் தாய் தந்தரும் ஆண்டு மடிந்து விட்டார்.
தாய் தந்தையும்
ஆமா, பிறந்த நாள் முதல் இன்று நாள் வரைக்கும் தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என் அண்ணன் மட்டுமே நான் வாழ்த்தி வாழ்வியம் செய்து கொண்டு வந்தார்.
ராஜா கஞ்சனும் கம்சனும்.
ஆமாடி அம்மா.
சரிம்மா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
அப்படி இருந்தாலும் எங்களுக்குள்ள கல்யாணம் ஆகல.
உனக்கு?
இல்லடி, இன்னும் கல்யாணம் ஆகல.
சரி விட்டுரு.
ஏன்
இல்ல கல்யாணம் ஆகல. ஒரு கேள்வி கேட்க கூடாதா? கல்யாணம் ஆகல.
ஆவல. இருந்தாலும் நீ வந்தது ஒரு செய்தி என்ன?
அது சீக்கிரம் ராஜா கஞ்சனும் கம்சனும் கூட்டு வர சொன்னாங்க.
சரி, அப்படியா?
போய் குடு, டக்குனு போய் குடு. அக்கானு கூப்பிடு, அக்கா இங்க வாங்கன்னு கூப்பிடு. பாப்பாக்கு பால் குடிக்க டப்பா வேணும். டப்பாக்கு நாங்க வாங்க போறோம். அந்த தம்பி கூப்பிடு. அந்த அக்கா கூப்பிடு. காய் அப்புறம் அந்த அக்கா இங்க வந்து உனக்கு பயமா இருக்குது. எங்க தம்பி? அந்த தம்பி, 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 அது வேங்க சும்மா அப்படி போட்டுருக்காங்க. அவங்களே வெளிய வராங்க. இரு.
கண்ணே தங்கைகளே, தங்கா தங்கா
ஓய், இது நீ
அண்ணா, மல்லிகை முல்லிகை கோங்கி இருவாச்சி என்று சொல்லக்கூடிய வாசனாதி புஷ்பங்கள் எல்லாம் பறித்து வந்து பன்னீரால் உங்கள் பாதத்தை கழுவி என் பட்ட ஆடையால் துடைத்து உன் தங்கையாகப்பட்ட இருவருமே உங்கள் பாதத்தை பணிந்தேன் அண்ணா.
தங்கா கண்ணே தங்கா,
தங்கா தங்கதான் தங்கா எப்படி இருக்க வேண்டும்?
என் பாதம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? பாதமதை பணிந்தாய், பாதமதை பணிந்தாய், தங்கையே, தங்கையே, பருலகில் வாழ்ந்திருப்ப எந்த தங்கையே.
தங்கா, ஆகட்டும் தங்கா, நலமுடன் வாழ்வாய்.
அண்ணா,
திருவடியடி பணிந்தாய், திருவடியடி பணிந்தாய் எந்த தங்கையே. வாழ்ந்திருப்ப எந்த தங்கையே.
தங்கா,
அண்ணா,
அண்ணனுடைய பாதார கமலங்களை படித்த பாதித்த படிந்த யாழை
சரி.
எங்களுக்கு எங்களுடைய பாதத்தை படிந்தபடியால் என்றென்றும் என்றென்றும் இந்த மச்சமா தேசத்திலே மஞ்சள் குங்குமத்துடன் பூவும் பொட்டுடன் நலமுடன் வாழக்கடமை.
அப்படியாண்ணா அண்ணா வாழ்ந்திருப்பார் என்று சொன்னால் இந்த வையகத்தில் கோடான கோடிகாலம் வாழ்ந்திருப்போம்.
ஆமா,
அப்படியாக இருந்தாலும் அரண்மனையில் 1000 தாதிமார்களை கொஞ்சி விளையாடும் பொழுது என்ன அதிசீக்கிரமாக அழைத்தது ஒரு செய்தி என்ன?
இருந்தாலும் எதற்காக அழைத்தோம்? சபா மண்டபம் அதிக சீக்கிரம் சொல்லட்டுமா?
சொல்லுண்ணா.
தங்காவுக்கு கல்யாணம் செய்வதற்கு கண்ணேன உன்னை நான் அழைத்தேன். கண்ணே தங்கையாரே,
எதற்காகண்ணா?
திருமணம் செய்வதற்காக கல்யாணம் செய்வதற்கு.
அண்ணா.
தங்கா, தங்கைகளா,
அண்ணா, என்னண்ணா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
தங்கா, தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் உங்களை வளைத்து சின்ன வயதில் வளைத்து வாலிபம் செய்து இப்ப கன்னி பருவத்தை விட்டு மங்க பருவம் வந்திருக்கிறாய்.
சரி. சரி. ஆமாண்ணா.
உங்களுக்கு ஈரெட்டு 16 வருடமாகிவிட்டது.
அப்படியா?
அதனால எங்களை போல் இருக்கக்கூடிய ராஜாதி ராஜர் எல்லாம் ராஜகஞ்சன் ராஜகமசன் ஒரு வயசு பொட்டமலையில் வீட்டில் வைத்துக் கொண்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்யாமல் படிக்கு எந்த நேரமும் பீர் பிராந்தி அவனி என்று சொல்லக்கூடிய போத பொருளாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி.
கல்யாணத்துக்கு என்று அவருடைய மனசுல படவே இல்லையே அப்படி என்று ஊர் மக்கள் அனைத்து பேர்களும் எங்களை பற்றி கேவலமாக பேசுகிறார்கள். அதனால பொள்ளாச்சிப்பட்டி இளைய வாலிபர்கள் நண்பவர்கள் அனைத்து பேர்களும் ஒன்றாக சேர்ந்து நமக்கு இந்த வேஷத்தை பாராட்டி அவருடைய சொத்திலே இருந்து 100 ரூபாய் அன்பளிப்பா கொடுத்திருக்கிறார்.
ஆமா.
அவர்கள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
நோவற்ற வாழ்வை, வரவற்ற செல்வம், ஆன ஓட்டத்தை கொடுத்து, குதிரை ஓட்டத்தை கொடுத்து, ஆன பலத்தை கொடுத்து, உங்களை போல 300 கிளை கழிச்சு, அருவு போல 1000 கிளை கழிச்சு, எந்த பக்கம் போனாலும் தங்கமங்கமாக வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டுக்காண்டாக மதுரை வீர சன்னதியும் மாரியம்மனோட சன்னதியும் ஆண்டுக்காண்டு எவ்வளவு ஒய்யாரமாக வளருதோ அது போல அவருடைய குடி வளர வேண்டும்.
சரி.
33 நிமிஷம் ஆயிடுச்சு.
ராமோஜெயம்.
எப்படி என்றால் பொள்ளாச்சிப்பட்டி நண்பர்கள் குழு அனைவரும் சேர்ந்து எனக்காக 100 ரூபாய் அன்பளிப்பு செய்தார்கள்.
பொள்ளாச்சிப்பட்டி நண்பர்கள் குழு யாரு? பொள்ளாச்சிப்பட்டி நண்பர்கள் குழு எல்லாம் ஒன்றாக சேர்ந்து 100 ரூபாய் அன்பளிப்பு செய்துள்ளார்.
பொள்ளாச்சிப்பட்டி நண்பர்கள் குழு. ஆமா, அவர் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக விளங்கி சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ராமோஜெயம்.
இப்ப நான் அண்ணா, எதற்காகடா கூப்பிட்டீங்க?
ஹலோ
என்னடா விஷயம்? ஏன்னா முகமெல்லாம் வேர்த்திருக்கு. என்னண்ணா அண்ணா?
அங்கா, எங்களை பார்த்து கேவலமாக பேசுகிறார்கள்.
சரி,
நாங்க யாரு? புஜபல பராக்கிரம் அல்லவன். நாங்க எப்பேற்பட்டவர்கள்?
எப்பேற்பட்டவர்?
அறியாதபடிக்கு அனைத்து பேர்களும் எங்களை பார்த்து ராஜகஞ்சன் ராஜ கமசனை பார்த்து கையத்தட்டி நடிக்கிறார்கள்.
அப்படியாண்ணா?
ஆமா.
சரி.
அதனால ஏன் நவிக்கிறார்கள்? ஒரு வயசு பிள்ளைகளை வீட்டுல வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணாம இருக்கிறாங்க. அப்படி சொல்லி எங்களை பத்தி ஏழுதமாக பேசுறாரு.
சரி.
அதனால உங்களுக்கு திருமணம் செய்யணும். அதனால சபா மண்டபம் வளர்த்து என்ன சொல்றீங்க?
கல்யாணமா? கல்யாணமா?
ஆமா.
அண்ணா, அப்படி இருந்தாலும் உன் தங்கையாகப்பட்டவள் உங்களை நம்ம ஒரு வாய் வார்த்தை கேட்கலாமா?
கண்ணி, கூட பிறந்த அண்ணன் என்ற ஒரு வார்த்தை என்ன, ஓராயிரம் வார்த்தைக்கு நாங்கள் பதில் சொல்லுகிறோம்.
அப்படியா அண்ணா?
ஆ.
கேட்கறேண்ணா.
ஆ.